மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியம் இது பிரமன் எழுதிய விதி. பிறப்பில் இருந்து இறப்புக்கிடையில் இவர்களின் திசை பலன்களை சுருக்கமாக பார்ப்பதுடன் இவர்களை பற்றி இவர்களின் தொழில், குடும்பம், பொருளாதாரம், திருமணம், ஆரோக்கியம், அதாவது நோய் போன்ற சகலவற்றையும் விரிவாக பார்ப்பதுடன் மற்றும் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தருபவை, வழிபட வேண்டியவை, இவர்களுக்கு பொருத்தமற்ற திருமணத்துக்கு பொருத்தமற்ற நட்சத்திரங்கள், இவர்கள் தினமும் கூற வேண்டிய மந்திரம் ஒன்றெண்டு வரையோ ஒரு சின்ன ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை தினமும் கூறுவதன் மூலம் ஒவ்வொரு நாளும் கூறி வரணும். அது நூற்றி எட்டு தரம் கூட ஆயிரத்தி எட்டு தரம் உங்களால் முடியாதண்டா எட்டு ஒன்பது தரம் இருபத்தேழு தரம் மட்டும் கூறலாம். இல்லையென்றா ஒட்டு தரம் மாதம் ஒவ்வொரு நாளும் கூறி பாருங்க, உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். அதிக எவ்வளவு கூறுறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்ல. அந்த மந்திரத்தை தொடர்ந்து பாருங்க. என்னென்ன எப்பப்போ எந்தெந்த காலத்தில் உங்களுக்கு யோகங்கள், அதாவது திசை பலன்களின் மூலம் அறிந்து கொள்ளலாம். எப்போ எப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் வரப்போகுது என்பதையும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுகள் மற்றும் நீங்கள் செய்ய உங்களுக்கு தகுந்த வேலைகள் என்பதெல்லாம் அறிந்து கொள்ளலாம். இது இந்த மக நட்சத்திரக்காரர்கள் இருபத்தேழு நட்சத்திரங்களின் வரிசையில் பத்தாவது இடத்தை பெறுவது மகம் நட்சத்திரமாகும். இதன் அதிபதி கேது பகவானார். இது ஒரு பெண் நட்சத்திரமாக கருதப்படுகின்றது. மகம் சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரமாகும். இது உடலில் இதயம், முதுகு, இருப்பின் மேல் இடுப்பின் மேல் பகுதி போன்ற பாகங்களை ஆளுமை செய்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள், அதாவது மக நட்சத்திரக்காரர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து மானா, மீனா, மூனா, மேனா ஆகியவை ஆகும். முதல் எழுத்து வந்து மானா, மீனா, மானா அல்லது மூனா அல்லது மீனா அல்லது மேனா வரிசையில் அந்த வாரம், அதாவது மானா எழுத்துல இல்லாட்டி மூணா எழுத்துல இல்லாட்டி மீனா எழுத்துல இல்லாட்டி மேனா எழுத்துல இந்த பேர் வைக்கணும். மற்றும் தொடர் எழுத்துக்கு வந்து மாவண்ணா, மீயண்ணா, மூணா இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு பேர் வைக்க வேண்டியது. குணாதிசயத்தை பார்ப்போம். இந்த மக நட்சத்திரக்காரர்களின் குணாதிசயம், தொழில், திசைப்பலன்கள், வழிபாடுகள், கூற வேண்டிய மந்திரம் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். குண அமைப்பு வந்து மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள் என்று பழைய நூல்களில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் எல்லாருக்கும் அந்த யோகம் அமைவதில்லை. எதிலும் தனித்தன்மை கொண்டவர்களாகவும் சுதந்திரத்தை விரும்புபவர்களாகவும் இருப்பார்கள். தங்கள் விஷயங்களில் மற்றவர்கள் தலையிட்டு செய்வதை விரும்ப மாட்டார்கள். வாழ்வில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற வேட்கை மிக்கவர்கள் இந்த மக நட்சத்திரக்காரர்கள். எப்பொழுதும் உண்மையே பேசுவார்கள். கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும் என்பதற்கேற்ப நியமான நியாயமான கோபமும் குணமும் இருக்கும். கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும். இந்த மக நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டேதான் இருப்பார்கள்.
தனக்கு கீழ்ப்படிந்தவர்களை எந்த துன்பத்திலிருந்தும் காக்கும் இவர்கள் எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிக்காமல் ஓய மாட்டார்கள். மனதில் ஒன்று வெளியில் ஒன்று வைத்து பேசத் தெரியாதவர்கள். அனுபவ அறிவு அதிகம் இருக்கும். நேரம் காலம் பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள் இந்த மக நட்சத்திரக்காரர்கள். இவர்களோட குடும்ப வாழ்க்கையை பார்க்கலாம். தொழில் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஆல் பெல்லைக்கனை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போன்ற அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், பகிருங்கள், கொமான் பண்ணுங்கள். கொமான் மூலம் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். கைரேகை சம்பந்தமான ஓ பரிகாரம் சம்பந்தமாகவோ இல்லாட்டி உங்களுக்கு கைரேகை சம்பந்தமோ பரிகாரம் சம்பந்தமோ இதில் கேள்வி கேட்கலாம். சரி, ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக கேளுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். முழுமையாக வடிவாக விரிவாக ஜாதகம், கைரேகை மற்றும் பரிகாரம் போன்றன கேட்க வேண்டுமென்றால் என்ற போன் நம்பர்ல வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மூலம் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கணும். ஆனால் ஜாதகம் நீங்கள் கேட்கணுமெண்டா என்ற மற்ற சேனலான Vasiragi அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல்ல ஜாதகம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஜாதகம் சம்பந்தமாக ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். இந்த சேனல்ல கைரேகை சம்பந்தமாகவும் ராசி மற்றும் உங்களுக்கான பிரச்சனை தீர்றதுக்கான பரிகாரம் சம்பந்தமாகவும் நீங்கள் இந்த சேனல்ல வீடியோக்குள்ள இருக்கிற கொமாண்ட்ல எழுதி கேட்கலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல். இந்த சேனல்ல பிளே லிஸ்ட்ல முழு வீடியோக்களும் கிரியேட் பண்ணி விட்டுருக்கிறேன். நீங்கள் இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். பார்க்குறதுக்கு Subscribe Click பண்ணால் தான் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். நான் போடுற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். Subscribe Click பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ஒன்று கிளிக் பண்ணுங்க. மற்றவர்களும் பயப்பட பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். குடும்ப ஏதாவது வேற என்னாலும் அறிந்து கொள்ள விரும்பினால் இந்த கமெண்ட் மூலம் எழுதினா நான் அது சம்பந்தமாக வீடியோவை போடுவேன். உங்களோட குடும்பத்தை பார்க்கலாம். மக நட்சத்திரக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை, குடும்பம் வந்து எதையும் முன்கூட்டியே அறியும் திறமை கொண்டவர்கள் என்பதால் குடும்ப வாழ்வை வாழ்வில் அனுசரித்து செல்வார்கள். காதலித்து திருமணம் செய்து கொள்வதையே விரும்புபவர்கள் இந்த மக மக நட்சத்திரக்காரர்கள். இந்த மக நட்சத்திரக்காரர்கள் இளமையிலேயே சுக்கிர திசை வருவதால் திருமண வாழ்க்கை விரைவில் அமையும். சிற்றின்ப வேட்கை அதிகமுடையவர்கள். இவர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியமே அதிகம். வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு அதிகம் இருந்தாலும் எப்பொழுதும் எதையாவது மனதில் போட்டு குழப்பிக்கொண்டே இருப்பார்கள் இந்த மக நட்சத்திரக்காரர். எப்போதும் எதையாவது யோசித்துக் கொண்டே தனது மனதை குழப்பிக் கொண்டிருப்பார்கள். தவறு என மனதிற்கு பட்டால் பிறரிடம் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டார்கள். உற்றார் உறவினர்களிடம் கூட வலிய சண்டைக்கு போக மாட்டார்கள். வந்த சண்டையையும் விட மாட்டார்கள். இவர்களிடம் உதவி பெற்று வாழ்பவர்கள் கூட முன்னால் முகஸ்துதி பாடி விட்டு பின்னால் தூட்டிக் கொண்டிருப்பார்கள்.
அதாவது இவர்களுக்கு முன்னுக்கு அடிபணிந்தாலே இவர்கள் உதவுவார்கள். ஆம்பதனால் இவர்களுடன் நல்ல மாறி பழகிக்கொண்டு பின்னால போய் இவர்களை பற்றி கூடாத மாதிரி சொல்லி கொண்டிருப்பார்கள். அப்படியானவர்களுடன் இவர்கள் பழகுவார்கள். ஆனால் இவர்களுடன் நேராக கதைத்து வாக்குவாதம் செய்பவர்களை இவர்களுக்கு காலப்போக்கில் பிடிக்காம வெறுத்து ஒதுக்கி விடுவார்கள். ஆனால் அவர்கள்தான் இவர்களுக்கு நல்லது செய்பவர்களாக இருப்பார்கள் என்பதை மக நட்சத்திரக்காரர்கள் புரிந்து கொள்வதில்லை. மக நட்சத்திரக்காரர்களின் மனைவி பிள்ளைகள் மேல் அதிக பாசம் இருக்கும். மக நட்சத்திரக்காரர்களுக்கு மனைவி பிள்ளைகள் மேல் அதிக பாசம் இருக்கும். இவர்களின் பலன் பொது பலன் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை, கிரக பேச்சு, கிரகங்களை பொறுத்து இப்பலன் மாறுபடும். சரியோ? சரி, உங்களுக்கான தொழிலை பார்க்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எவ்வளவு கஷ்டமான பணியை எடுத்துக்கொண்டாலும் அதை பாடுபட்டு செய்து முடித்து பெரும் பணம் சம்பாதிக்க ஆசைப்படுவார்கள். பரந்த மனப்பான்மையும் நல்ல நிர்வாக திறனும் உடையவர்கள். பிறரிடம் கைகட்டி அடிமையாக வேலை செய்ய விரும்ப மாட்டார்கள். எந்த பணியிலும் தானே முதன்மையாக இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். இவர்கள் மருந்து, மாந்திரீகம், ஜோதிடம், சரித்திரம், தர்க்க சாஸ்திரம், புராண கதைகள், இதிகாசம் ஆகியவற்றில் புகழ்பெற்று விளங்குவார்கள். பழம்பெரும் கலை கலைகளை ஆராய்ச்சி செய்வதை விரும்புவார்கள். உளவியல் நிபுணர்களாகவும் இருப்பார்கள். பலர் பேராசிரியர், நடிகர், நடிகை, ஆடை வடிவமைப்பு, விளம்பர மாடல் போன்ற துறைகளிலும் ஈடுபாடு ஈடுபடுவார்கள். வண்டி வாகனங்களை மீது அதிக விருப்பமும் உண்டு. இருபத்தாறு வயதிலிருந்து முப்பத்தி மூன்று வயதிற்குள் இந்த சொந்த வீடு யோகம், நாற்பத்தாறு வயதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வயதுக்குள் பேர் புகழ் உயரும் கிடைக்கும். இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தாறு வயதிலிருந்து முப்பத்தி மூன்று வயதுக்குள் சொந்த வீடு யோகமும், நாற்பத்தாறு வயதினை தாண்டும் போது ஐம்பத்தி ரெண்டு வயதுக்குள் பேர் புகழ் உயர்வு, வாழ்க்கையில் யோகம், பணயோகம் எல்லாம் அமையும். நோய்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடலின் பின்புறம் வலி ஏற்படும். இடுப்பு தண்டு வலி, நாரி வலி, எலும்பு சம்பந்தமான வலிகளை இவர்கள் சிறுநீரக பிரச்சனையும் இருதய சம்பந்தமான பிரச்சனைகளையும் தண்டு வட ஜவ்வு காய்ச்சலும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். பின்புறம் வலி ஏற்படும். உடலின் பின்புற வலிகளை இவர்கள் எதிர்நோக்குவார்கள் இந்த மக நட்சத்திரக்காரர்கள். சரி, உங்களின் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்களையும் சுருக்கமாக பார்க்கலாம். பார்த்துவிட்டு உங்களுக்கு நீங்கள் கும்பு வழிபட வேண்டிய தெய்வங்கள் மற்றும் இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாதவை, பொருந்தாத நட்சத்திரங்கள், நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் போன்றவற்றை பார்க்கலாம். உங்களுக்கான திசை பலன்களை பார்ப்போம். அதற்கு முன் இதுவரைக்கும் சப்போர்ட் பட்டன் சோப்பு கலர் இருக்கு, தெரியாதாக்களுக்குன்னு சொல்றேன். சோப்பு கலருக்கு சப்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோவுக்கு கீழே இருக்கு, வீடியோவுக்கு கீழே இருக்க சப்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கெல்லாம் ஓல் வெள்ளைக்கெல்லாம் கிளிக் பண்ணணும்னா நான் போட்டு போட்டு போட போன்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், பகிருங்கள், லைக் பண்ணி பகிர்ந்துட்டு தொடர்ந்து பாருங்கள். அனைவரும் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். முழுமையாக பார்ப்பதன் மூலம்தான் உங்களுக்கு அந்த பலன் என்ன, அதற்கான பரிகாரங்கள் என்ன செய்யலாம் என்பதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். திசை பலன்கள். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக கேது திசை வரும். இதன் மொத்த வருட காலங்கள் ஏழு வருடமாகும். மக நட்சத்திரம் கேது திசையில்தான் மக நட்சத்திர குழந்தை பிறக்கும். இந்த மொத்த கேது திசை ஏழு வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாக்காலங்களை அறியலாம். இந்த திசை காலங்களில் உடல் ஆரோக்கிய ரீதியாக பாதிப்புகள், கல்வியில் மந்த நிலை, தாய்க்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள், குடும்பத்தில் சற்று குழப்பங்கள் உண்டாகும். இந்த மக நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அக்குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் கேது திசையில் பிறப்பதால் ஏற்படும். தாய்க்கு பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த குழந்தைக்கு உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்படும், ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனைகளை உண்டாக்கும். சரி, இரண்டாவதாக திசையாக வரும் சுக்கிர திசை மொத்தம் இருபது வருடங்கள் நடைபெறும். இளம் வயதிலேயே சுக்கிர திசை வருவதால் திருமண வாழ்க்கையும் இளம் வயதிலேயே நடைபெறும். சுக்கிரன் பலம் பெற்று அமைந்திருந்தால் செல்வம் செல்வாக்குடன் வாழும் யோகம் உண்டாகும். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், அதுவும் கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்திருந்தால், அதுவும் சுவர் பார்வையும் பெற்றிருந்தால் இவர் ஒரு இந்த சுக்கிர திசையின் ஒரு கோடீஸ்வர யோகத்தையே இந்த பெண் குழந்தையோ பெண் குழந்தையான ஆண் குழந்தையான அனுபவிப்பார்கள். இந்த இவரின் குடும்பத்தினரும் இவரின் தாய் பெற்றோர்கள் எல்லாரும் ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் இவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும், குறைவற்ற பணம். இந்த சுக்கிர திசை நடக்கும் போது இந்த மக நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் பலம் பெற்று அமைந்திருந்தால் செல்வம் செல்வாக்குடன் வாழும் யோகம் உண்டாகும். அதுவே சுக்கிரன் நீசமோ பகையோ பெற்றிருந்தால், பலம் இழந்திருந்தால் இவ்வாழ்க்கை போராட்டகரமானதாக இருக்கும். இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர திசையின் பொருள் பலமிழந்த சுக்கிரன் இருந்தால் போராட்டகரமான வாழ்க்கை அமைந்திடும். மூன்றாவதாக வரும் சூரிய திசை. சூரிய திசை காலங்களில் சூரியன் பலமாக இருந்தால் தந்தை வழியில் அனுகூலங்கள் பெற முடியும். தந்தை தந்தை உறவு வழியில் அனுகூலங்கள், நன்மைகள், யோகங்கள் தேடி வரும்.
சூரியன் பலம் இழந்திருந்தால் உசானம் சம்பந்தமான பாதிப்புகள், தந்தைக்கு கெடுபலங்கள் உண்டாகும். சூரியன் பலம் பெற்றிருந்தால், அதாவது ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் தந்தை வழியில் ஆதரவுகள் மட்டுமில்லாமல் அந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு யோகமான நல்ல வேலைகள், அரச வேலைகளோ இவர்கள் விரும்பிய வேலையை சென்றடைவார்கள் சூரிய திசையின் போது. அதுவே சூரியன் பலம் இழந்திருந்தால், ஆட்சி உச்சம் பெறாமல் நீசமோ பகையோ பெற்றிருந்தால் இவர்கள் உசானம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் தந்தைக்கு கெடுபலன்களும் நடைபெறும். சரி, நான்காவதாக வரும் சந்திர திசை மொத்தம் பத்து வருடங்கள் நடைபெறும். இக்காலங்களில் ஏற்ற இறக்கமான பலன்களை பெற முடியும். தேவையற்ற மனக்குழப்பங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தின் நிம்மதி குறையும். சந்திர திசையின் போது, நான்காவது வரும் சந்திர திசையின் போது ஏற்ற இறக்கமான காலமாக குடும்பத்தில் நிம்மதியின்மை பிரச்சனைகளை எதிர்நோக்கக்கூடிய காலமாகவும் இவரும் இவருக்கு பல தடைகள், பிரச்சனைகள், சந்தோஷமின்மை ஏற்படக்கூடிய காலமாகவும் இவருக்கு அமையும். ஐந்தாவதாக வரும், அது பெண்ணா இருந்தானே ஆணா இருந்தானே, பிரச்சனைகளை சந்திர திசையின் போது அனுபவிப்பீர்கள், அனுபவித்திருப்பீர்கள். ஐந்தாவது வரும் செவ்வாய் திசையின் மொத்த காலங்கள் ஏழு வருடங்களாகும். மக நட்சத்திர கேதுவின் சாரம் என்பதால் செவ்வாய் திசை மாரக திசையாகும். இதனால் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படும் என்றாலும் செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் செல்வம் செல்வாக்கு உயர்வும் கிடைக்கும். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்திருந்தாலும் சரி, இந்த ஏழு வருடங்களில் மக நட்சத்திரக்காரர்களுக்கு யோகமான வாழ்க்கையின் கோடீஸ்வர யோகத்தை நோக்கிய பணம் புழக்கம் அதிகமான நிலையில் இவர்களை முன்னோக்கி செல்ல வைக்கக்கூடிய காலமாக இந்த செவ்வாய் திசை அமையும். பூர்வீக சொத்துக்களாலும் அனுகூலம் உண்டாகும். அதுவே செவ்வாய் பலமிழந்து ஆட்சி உச்சம் பெறாமல் நீசமோ பகையோ பெற்றிருந்தால் இவர்கள் பல பிரச்சனைகள், பண இழப்புகளையும் எதிர்நோக்குவார்கள். மக நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் ஆலமரம் ஆகும். இந்த ஆலமரத்தை வழிபாடு செய்வதால் நற்பலனை அடைய முடியும். மகர மக நட்சத்திரக்காரர்களே, ஆலமரத்தை ஒவ்வொரு நாளும் வழங்க முடிஞ்சால் இன்னும் நலம். ஆலமரத்தை சுற்றி வந்து மக நட்சத்திரக்காரர்கள் வணங்கி வர இவர்களுக்கு நற்பலன்கள் அமையும். பிப்ரவரி மாதம் இரவு பன்னிரண்டு மணியளவில் உச்சி வானத்தில் காண முடியும் இந்த மக நட்சத்திரத்தை. அதாவது இரண்டாம் மாதம் மாசி மாதம் இரவு பன்னிரண்டு மணியளவில் உச்சி வானத்தில் மக நட்சத்திரத்தை காண முடியும். சரியோ? நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து என்ன, கூற வேண்டிய மந்திரம் என்ன, உங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்ன என்பதையும் தொடர்ந்து பார்க்கலாம்.
திருமால், அதாவது பெருமாள், திருமால், விஷ்ணு, அதாவது விஷ்ணு ஆலயம், பெருமாள் ஆலயம், திருமால் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வணங்குவதுடன் குலதெய்வ வழிபாடுகள் செய்வதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வழங்கும். நீங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்களை பார்க்கலாம். கூற வேண்டிய மந்திரம் தினமும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் முடிந்த அளவுக்கு நூற்றி எட்டு தரம் ஆயிரத்தி எட்டு தரம் கொடுங்க. கடைசி ஒரு தரம் வந்து தினமும் கூறி வாருங்கள். உங்களுக்கு யோகங்கள் பலன்களை தரும். உங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரத்தை சொல்லிட்டு கூற வேண்டிய மந்திரத்தையும் சொல்றேன். உங்களுக்கு திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் வந்து அச்சிவினி, ஆயிலியம், கேட்டை, மூலம், ரேவதி ஆகிய ஆண் பெண் நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது. அச்சிவினி, ஆயிலியம், கேட்டை, மூலம், ரேவதி ஆகிய ஆண் பெண் இருபாலர் நட்சத்திரங்களும் திருமணத்துக்கு உங்களுக்கு மக நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாது. கூற வேண்டிய மந்திரம் ஓம் அஸ்வத்வாய வித்மகே பாசகஸ்தாய தீமயி தன்னோ ஜீர்ஜ பிரசோதய. இந்த மந்திரத்தை இந்த இதுலேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடு.